விளம்பரங்கள், ஆன்லைன் பத்திரிகைகள் என இப்போது எங்கே திரும்பினாலும் கண் கவரும் பொருள்களின் போட்டோக்களை பார்க்கிறோம். இதுபோன்ற போட்டோக்கள் எடுக்க உயர்தர கேமராக்கள் மற்றும் வருடக்கணக்கில் பயிற்சியெல்லாம் வேண்டும். ஆனால் வசதி குறைந்த ஒரு கைவினை கலைஞருக்கு நல்ல போட்டோக்கள் எடுப்பது எப்படி சாத்தியம்? பொருளை விற்க படத்தை காமி, இதுதான் இக்கால வியாபார தந்திரம். கவலை வேண்டாம், உங்கள் ஸ்மார்ட் போனை வைத்தே இதை செய்யலாம். இதுதான் ஸ்மார்ட் போட்டோகிராஃபி. இந்த வீடியோவில் குஷன் கவர்கள், விரிப்புகள், ரன்னர்கள் மற்றும் போர்வை விரிப்பு போன்ற பொருள்களின் ஸ்மார்ட் போட்டோகிராஃபியை காணலாம். ஆன்லைன் ஷாப்பிங் போது கஸ்டமர்கள் பொருளின் மெட்டீரியல், நிறம் இவை தங்கள் வீட்டுக்கு பொருந்துகிறதா என அறிய போட்டோக்களே ஆதாரம். ஆனால் நாம் கவனமாக எடுக்காவிட்டால் போட்டோ இது எதையும் சரியாக காட்டாது. இதோ ஒரு உதாரணம். குமார் ஒரு கைவினை தயாரிப்பாளர். ஒரு கஸ்டமர் டேபிள் மேட்ஸ் மற்றும் ரன்னர்களின் போட்டோக்களை கேட்டுள்ளார். ஆனால் இரவு நேரம். குமாருக்கு அசதி. போனை நீட்டி இருந்த வாக்கில் ஒரே கிளிக் எடுத்துவிட்டார். அவசர போட்டோ வந்தது. அழகான பொருள்களின் மோசமான போட்டோ. ஏனென்று பார்க்கலாமா? கண்ணை உறுத்தும் தரை டிசைன், பொருளுக்கு ஏற்ற பேக்ரவுண்ட் இல்லை. போட்டோவில் தேவையில்லாமல் நாற்காலி தெரிகிறது. டிசைனில் குறுக்கே பல்பு வெளிச்சத்தால் வந்து விழும் அனாவசிய நிழல். தொலைவில் நின்று எடுத்ததால் நுணுக்கமான டிசைன் தெளிவாக இல்லை. எனவே இந்த குறைகள் இல்லாமல் பொருள்களை அழகாக காட்ட குமார் என்ன செய்ய வேண்டும்? ஸ்மார்ட் போட்டோகிராஃபி இதற்கான சில எளிய விதிகளை பார்க்கலாம், கற்கலாம். முதல் விதி, போட்டோ எடுக்கும் முன் கவனிக்க வேண்டியவை. போட்டோவுக்கான ஒளி, லைட்டிங். உங்கள் ஸ்மார்ட் போன் கேமரா கிடைக்கும் வெளிச்சத்துக்கு ஏற்ப சரி செய்துதான் எடுக்கும். ஆனால் இயற்கையான பகல் வெளிச்சத்தில் நிழலான இடத்தில் போட்டோ எடுக்கவும். இது பொருளின் நிறங்களை சரியாக காட்ட உதவும். பால்கனிகள், நிழலாடிய மொட்டை மாடி, வெளிச்சம் கொண்ட ஜன்னல், முற்றங்கள் இவை போட்டோ எடுக்க உகந்த இடங்கள். வெயிலுக்கு நேர்கீழே ஷூட் செய்ய வேண்டாம், கருத்த நிழல் விழும்.
ஆனால் சூரிய ஒளியை கிரியேட்டிவான வழிகளில் பயன்படுத்தலாம். உதாரணமாக, இலைகள் வழியாக வரும் மென்மையான சூரிய ஒளி ஒரு நல்ல மூடு உருவாக்கும். வெளிச்சத்திற்கு எதிர்ப்புறத்தில் ஷூட் செய்யாதீர்கள். பொருள் கருப்பாக தெரியும். இருட்டான மூலைகள், இரவில் செயற்கை வெளிச்சம், கேமரா ஃபிளாஷ் இவற்றில் ஷூட் செய்ய வேண்டாம். போட்டோ எடுக்கும் முன் கவனிக்க வேண்டிய அடுத்த அம்சம் பேக்ரவுண்ட் அல்லது போட்டோவின் பின்னணி. டெக்ஸ்டைல் பொருட்களுக்கு சீரான பேக்ரவுண்ட் பொருத்தமானது. கோரைப்பாய், மூங்கில் தட்டி, சுவர் அல்லது தரை. பேக்ரவுண்ட் பளபளப்பாக இருக்கக்கூடாது. மேட் ஃபினிஷ் பேக்ரவுண்ட் பயன்படுத்தவும். அடுத்தது கான்ட்ராஸ்ட். பொருளுக்கும் பேக்ரவுண்டுக்குமான வேறுபாடு. டார்க் நிற துணிக்கு லைட் பேக்ரவுண்ட், லைட் நிறத்துக்கு டார்க் பேக்ரவுண்ட் என எதிரும்புதிருமாக தேர்வு செய்யவும். சரியான பேக்ரவுண்ட் இல்லையென்றால் வெள்ளை துணி அல்லது காகிதம் கொண்டு அதை மறைத்து விடலாம். பேக்ரவுண்ட் தயாரிக்க சில முக்கிய டிப்ஸ். அதை சுத்தம் செய்யவும். தேவையற்ற பொருட்களை நீக்கவும். இப்போது உங்கள் ஃப்ரேம் பற்றி காணலாம். பொருளைச் சுற்றி எல்லா பக்கத்திலும் நீங்கள் தயார் செய்த பேக்ரவுண்ட் மட்டுமே இருக்க வேண்டும். இவைதான் முன்னேற்பாடுகள். இப்போது ஷூட் செய்யும்போது பின்பற்ற வேண்டியவை. நாம் வெவ்வேறு பொருள்களை போட்டோ எடுக்கும் எளிய வழிகளை பார்ப்போம். முதலில் குஷன் கவர்கள். குஷன் கவர்கள் போட்டோ எடுப்பது எளிது. ஆனால் அவை வசதியாகவும் டிசைன் சிறப்பாகவும் தெரிய வேண்டும். இந்த போட்டோக்கள் டிசைனை காட்டினாலும் சுகமான ஃபீலிங் நமக்கு தோன்றவில்லை. இதை சரிப்படுத்த ஒரு எளிய யோசனை. ஒரு புதிய குஷன் மெத்தையை ஷூட்டிங் போது பயன்படுத்தவும். கூடுதல் இடங்களை நிரப்ப நியூஸ் பேப்பர் உருண்டைகள் தேவைக்கேற்ப அடைக்கலாம். குஷன் கவரை டாப் ஷாட் எடுப்பது ஒரு சிறந்த வழி. அடுத்து கேமராவை குஷனுக்கு அருகே வைத்து க்ளோஸ்அப் ஷாட் எடுக்கவும். க்ளோஸ்அப் ஷாட் பல கைவேலைப்பாடுகளை காட்டுகிறது. இந்த போட்டோவில் உள்ளது போல ஹெட் ஆன் படம் ஒன்று, க்ளோஸ்அப் ஒன்று, அடிப்பக்கம் என குஷன் கவரை முழுமையாக தெளிவாக காட்டுகிறது. இதுபோன்ற குஷன் செட்டிங் ரிலாக்ஸ் உணர்வை தரும். ஆனால் உயர்தர செட்டிங் இல்லை என்றாலும் ஒரு எளிய பேக்ரவுண்டில் நல்ல விதமாக எடுக்கலாம். சுருக்கமாக ஹெட் ஆன் படங்கள், க்ளோஸ்அப் படங்கள், குரூப் படங்கள் இவை மூலம் உங்கள் குஷன் கவர்களை சிறப்பாக காட்டலாம். அடுத்து டேபிள்மேட் என்னும் மேசை தடுக்குகள். இவை சிறிதாக இருந்தாலும் தவறாக எடுக்க வாய்ப்புகள் அதிகம்.
சிறப்பாக காட்ட நேரான மேல்பக்கத்து ஷாட், அழகியல் அம்சம் மற்றும் சீரான பேக்ரவுண்ட், இந்த மூன்றிலும் கவனம் காட்டவும். அடுத்த பொருள் டேபிள் ரன்னர்கள் என்னும் நீண்ட தடுக்குகள். இதை ஷூட் செய்வதின் சிக்கல் அவற்றின் நீளம். தூரத்திலிருந்து ஷூட் செய்தால் பேக்ரவுண்ட பெரிதாக தெரியும். சிறிய இடத்தில் ஆறு அடி நீள ரன்னரை எப்படி ஷூட் செய்வது? கிரியேட்டிவாக செயல்படுங்கள். இந்த ஆறடி வாழைநார் தடுக்கு விசிறி போல் நன்றாக மடிக்கப்பட்டு ஒரு எளிய கருப்பு சேலை பேக்ரவுண்டில் ஷூட் செய்யப்பட்டது. இந்த கலர்ஃபுல் பேட்ச்வொர்க் ரன்னர் செங்கல் மற்றும் கல் பேக்ரவுண்டில் அழகாக தெரிகிறது. இயற்கையான பகல் ஒளியில் டிசைனை நன்கு பார்க்கலாம். இங்கே அதே ரன்னர் ஒரு வெள்ளை காகிதத்தில் ஒரு கவர்ச்சியான அமைப்பில் மேலிருந்து ஷூட் செய்யப்படுகிறது. வெள்ளை பேக்ரவுண்டில் பார்க்கும்போது எடுப்பாக தெரிகிறது. சிறிய பொருட்களை எடுக்க குமாருக்கு சிரமமில்லை. ஆனால் குவில்ட் போன்ற பெரிய பொருள்களை எப்படி எடுப்பது? இவற்றை வைத்து எடுக்க பெட்ரூம் செட்டிங் சிறந்தது. ஆனால் அது எப்போதும் கிடைக்குமா? குமாருக்கு பால்கனி, மொட்டை மாடிதான் உள்ளது. அங்கே எடுத்தால் சில சிக்கல்கள். முழுதாக விரித்து காட்ட முயற்சித்தால் பேக்ரவுண்ட் தான் அதிகமாக தெரிகிறது. இதுபோன்ற ஆங்கிள் ஒரு நல்ல டிசைனைக் கூட விசித்திரமாகக் காட்டும். இப்படி தூக்கிப் பிடிக்க குமாருக்கு ஒரு குழுவே தேவை. எனவே குமார் என்னதான் செய்யலாம்? இதற்கு ஒரு வழி, மடித்தோ சுருட்டியோ சீரான பேக்ரவுண்டில் நேருக்கு நேராக பிடிக்கலாம். இது துணியின் டெக்ஸ்டர் தன்மை காட்ட உதவுகிறது. குவில்ட் டீன் மையத்திற்கு மேலே கேமராவை வைத்து ஷூட் செய்யவும். இது போட்டோவை சமநிலையாக காட்டும். ஒரு எளிய பேக்ரவுண்டில் கொக்கி ஒன்று மீது கூட ரஜாயை தொங்கவிடலாம். மர அல்லது மூங்கில் ஏணிகள் துணியை நன்றாக காட்ட உதவும். கைவினைப் பொருளுக்கு நல்ல ஜோடி மூங்கில் போன்ற இயற்கை பொருட்கள். இது போன்ற மூங்கில் சட்டம் பொருளின் எடையை தாங்கி போட்டோவிற்கு ஸ்டைலான லுக் தரும். இந்த மூங்கில் சட்டத்தை உபயோகித்து பார்ப்போம். இதோ ஃபைனல் ரிசல்ட். க்ளோஸ் அப்பை மறந்து விடாதீர்கள். உங்கள் ஸ்மார்ட் போனில் வீட்டு உபயோக தயாரிப்புகளை அழகாக போட்டோ எடுக்க நீங்கள் தயார்.
ஸ்மார்ட் ஃபோட்டோகிராபி, மார்க்கெட்டிங் மற்றும் கேட்டலாக் செய்வது கற்றுக்கொள்ள ஹேண்ட்மேட் அகாடமியின் மற்ற வீடியோக்கள் காணவும்.